YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் Jebadurai. பாதுகாப்பின் சில நிமிடங்களுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு கவிதை சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நலவாழ்வு எனும் வளமான மண்ணில் பாதுகாப்பென்னும் ஆணிவேர் கொண்டு இந்தியா எனும் விருட்சம் வீறு கொண்டு வீரியமாய் வளர்ந்து விண்முட்ட நீயும் நானும் நமது பாதுகாப்பை நாளெல்லாம் இரு கண்களாய் கருத்தில் கொண்டு நீண்ட ஆயுள் கொண்டு மட்டற்ற மகிழ்வுடன் வாழ்ந்தால் அதுவே முன்னேற்ற இந்தியாவின் அடிப்படை. குழந்தைகளின் சிரிப்பு, வயோதிகர்களின் மனக்களிப்பு, மனைமாட்டியின் மாங்கல்யம், உடன்பிறப்புகளின் பாச உணர்வு அனைத்து மங்காமல் நிலைத்திருக்க நம்பிக்கை அளிக்கும் பணியிட பாதுகாப்பு விதிகளை பக்குவமாய் கடைபிடித்து சுத்தம், சுகாதாரம், மன உடல் நல விழிப்புணர்வு கொண்டு எக்கணமும் எந்நேரமும் தம் மற்றும் தமக்கு சார்ந்தவர்கள் நலன் காத்து நலவாழ்வு வாழ்ந்தால் அதுவே முன்னேற்ற இந்தியாவின் அடிப்படை. தொழிற்சாலை விதிகள் எனும் பேரொளி கொண்டு விபத்துக்கான காரணிகள் எனும் பேரிருளை பெயர்த்தெடுத்து விபத்தினால் உடல் ஊனமற்ற, உயிரிழப்பற்ற, உறுதியான சந்தோஷமான சமுதாயத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் நலமுடன் மகிழவும், அனைவரும் வாழ்க்கையை வளமுடன் வாழவும், அனைவரது நலனையும் சிந்தையில் சிறப்பாய் கொண்டு சீருடன் வாழ்ந்தால் அதுவே முன்னேற்ற இந்தியாவின் அடிப்படை. பாதுகாப்பு உணர்வு கொண்டு பணியை பக்குவமாய் செய்து வலி வேதனை தரும் விபத்துக்களை வாழ்வில் கவனமாய் களைந்து பாதுகாப்பு சூழலை பணியிடத்தின் அனைத்து மூலையிலும் பரவ செய்து உன் உடல் உயிரை ஊறியின்றி காத்து நித்தமும் மனதில் சக்தியுடனும் உடல் உறுதியுடனும் உடலையும் மனதையும் பேணி காத்து வளமுடனும் நலமுடனும் செழிப்புடனும் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தால் அதுவே முன்னேற்ற இந்தியாவின் அடிப்படை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.